வாயில் வைத்த உடனே கரையக்கூடிய இரண்டு பொருட்களை கொண்டு செய்த புடிங் தான் இது. ரொம்ப சுவையாக இருந்தது. திடீரென்று வீட்டுக்கு விருந்தினர் வந்துவிட்டாலும் எதுவும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த இரண்டு பொருட்கள் இருந்தாலே போதும். உடனே இந்த மாதிரி ஒரு சுவையான புடினை செய்திடலாம். வாங்க பார்ப்போம் எப்படி செய்வதென்று. முட்டையும் சீனியும் இருந்தால் போதும். இதற்கு 5 முட்டையின் வெள்ளை கருவை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த புடிங் செய்வதற்கு யூஸ் பண்ணும் பாத்திரங்களில் நீர் இருக்க முடியாது, நீர் இருக்கவும் கூடாது, ஒரு சொட்டு கூட. இடம் ஒரு ஸ்கேல் இருந்தால் முட்டையின் வெள்ளை கருவை நிறுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிவிட்டு அந்த போலை தனியாக நிறுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் அதை கழித்துவிட்டு சுகரை அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். முட்டையின் அளவே சுகர் வர வேண்டும். பின் முட்டையை பீட் செய்து கொள்ளுங்கள், நுரை வரும் அளவுக்கு. எக் பீட்டர் இருந்தால் இலகுவாக செய்து முடித்திடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சீனியை சேர்த்து பீட் செய்து கொள்ளுங்கள். நல்லா பீட் செய்ய வேண்டும். பின் ஓரங்களில் இருப்பதையும் எடுத்து விட்டு பீட் செய்து கொள்ளுங்கள். இது போதாது, இன்னும் ஒரு நிமிடம் பீட் செய்யுங்கள். வெனிலா கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் நன்றாக பீட் செய்யுங்கள். பாருங்கள், இப்போ சரி, இந்த அளவுக்கு பீட் செய்து கொள்ளுங்கள். பின் கலர் சேர்த்து கொள்ளுங்கள். கலர் சேர்த்து லேசாக பீட் செய்து கொள்ளுங்கள், மிக்ஸ் ஆகிற மாதிரி கலர். பின் எண்ணெய் அல்லது பட்டர் தடவிய தட்டில் அதை போட்டுக்கொள்ளுங்கள். நல்லா சமப்படுத்தி விடுங்கள். பேச்சுலர் இருந்தால் நல்லது. தட்டை டேப் பண்ணிவிட்டு ஒரு பொயில் பேப்பரால் நல்லா மூடி 15 அல்லது 20 நிமிடங்கள் நீராவியில் வைத்து அவித்தெடுத்தால் போதும். 20 நிமிடங்களுக்கு மேல் வைக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கிறது. இப்போது துண்டுகளாக வெட்டி பரிமாறலாம். ஓவனிலும் இது செய்யலாம். ஓவனிலும் ஒரு 20 நிமிடம் வைத்தால் போதும். வாயில் வைத்த உடனே கரையக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். ரொம்ப சுவையான ஒரு புடிங் என்று தான் சொல்ல வேண்டும். செய்து பார்த்துவிட்டு எப்படி என்று சொல்லுங்கள். Thank you.